ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்மிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. ஆதிரன் யூடியூப் வாயிலாக வாக்கியப்படி வாரப்பலன் இந்த வாரத்திற்கான பனிரெண்டு ராசிகளுக்கான பலாபலன்கள். மேசராசி அன்பர்களே, திருக்கணிதப்படி ஏழரை சனி ஆரம்பமாகிவிட்டதே என்று பயம் கொள்ளும் மேசராசி அன்பர்களுக்கு எங்களுடைய வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டே சனி பெயர்ச்சி. ஆகையினாலே ஏழரை சனி பற்றிய பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ராசி அதிபதி செவ்வாய் பகவான் நான்கிலே நீச்சமாகி இருப்பது பாதகமான பலன்களை கொடுக்கும். ராசி அதிபதியினுடைய நல்ல பலன்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் பைரவ வழிபாடுகளை தொடர்ச்சியாக செய்து வரும்போது ராசி அதிபதி நான்கில் நீச்சமானதற்குரிய துர்பலனில் இருந்து விடுபடலாம். பனிரெண்டில் குரு பாதகமான பலன், கூடுதலாக ராகு சேர்க்கை போன்ற கெடுபலன்களிலிருந்து காத்துக்கொள்ள முருகப்பெருமான் வழிபாடுகளை தொடர்ச்சியாக செய்து சிவப்பு நிற ஆடைகளை தானமாக கொடுப்பது சிறந்த நல்ல பலன்களை வழங்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ராசியிலேயே குரு ஜென்ம குரு ஜென்மகுரு சில பாதகங்களையே உங்களுக்கு செய்தாலும் ராசி அதிபதி சுக்கிரன் பதினோராம் ஸ்தானத்திலே உச்சம் பெற்றிருப்பது நன்மை. ஆனால் அதோடு ராகு பகவான் சேர்க்கை இருப்பதினாலே சுக்கிரன் தரக்கூடிய நன்மைகளை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள். சர்ப்பம் சார்ந்த வழிபாடுகள் தற்காலிக தற்காலிகமாக செய்வது நன்மையை தரும். வெள்ளி வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தரும். வீட்டிலே வெள்ளி விளக்கு ஏற்றுவது, வெள்ளி காயின் வாங்கி வைத்து அதற்கு சந்தன குங்கும பொட்டுக்கள் வைத்து பூசிப்பது ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடியதாக அமையும். மிதுனராசியில் பிறந்த மிதுனராசி என்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி புத பகவான் பத்தாம் இடத்திலே நீச்சமாக இருக்கிறார். பத்திலே நீச்சமான ராசி அதிபதி புதனோடு உச்சம் பெற்ற சுக்கிரன் சேர்ந்திருப்பது புதனுடைய பாதகத்தன்மையை குறைக்கக்கூடிய விஷயமாக அமைகிறது. கூடுதலாக அங்கே ராகு சேர்க்கையும் இருப்பது நன்மையை தரக்கூடிய விஷயமாக இல்லை. தொடர்ந்து புதன்கிழமைகளிலே நாராயணர் வழிபாடுகளை தொடர்ச்சியாக செய்வது உன்னதமான பலன்களை ஏற்படுத்தி தரும். ஒன்பது சனி தொடர்ந்து உங்களை நன்மை செய்யக்கூடியவராக பயணிக்கிறார். பச்சை பயரை தானம் செய்வது நன்மைகளை மென்மேலும் கூட்டித்தரக்கூடிய விஷயமாக அமையும்.
கடகராசியிலே பிறந்த அன்பர்களே, கடகராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் ராசியிலேயே நீச்சமாகி இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலே நீச்சமாகி இருப்பதினாலே பிள்ளைகளினுடைய முன்னேற்றங்கள் சார்ந்த கவலைகள் தொடரும். தொழில் ரீதியான முடக்கங்களும் தொடரும். அவரவர்களினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையிலே இந்த பலாபலன்களிலே ஏற்றத்தாழ்வுகள் நிகழும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு அஷ்டம சனி தோஷம் இன்னமும் தொடர்ந்து நீடிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தோடு உங்களுக்கு அஷ்டம சனியின் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். தொடர்ச்சியாக முருகன் வழிபாடுகளையும் நாராயணர் வழிபாடுகளையும் செய்து வருவது நன்மைகளை கொடுக்கும். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்களே, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டில் கேது எட்டில் ராகு என்பது குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே சில பாதகமான விஷயங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயமாக அமைகிறது. ராகு கேது பெயர்ச்சி காலம் வரையிலே நீங்கள் தொடர்ச்சியாக சர்ப வழிபாடு, புத்து வழிபாடு, நாக வழிபாடு போன்ற வழிபாடுகளை செய்வதன் மூலமாக உங்களுடைய குடும்பங்களிலே ஏற்படக்கூடிய மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்களை நீக்கிக் கொள்ளலாம். அதோடு எங்களுடைய வாக்கிய பஞ்சாங்கப்படி கண்டக சனி தோஷம் இன்னமும் நீடிக்கிறது. சனி வழிபாடுகள் கட்டாயமாக உங்களுக்கு முக்கியமானதாகவே அமைகிறது சிம்ம ராசியை பொறுத்தவரையிலே. கன்னிராசியிலே பிறந்த அன்பர்களே, ராசியிலேயே கேது, ஏழாம் இடத்திலே ராகு என்பது திருமண வாழ்க்கையிலே பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக அமையும். உங்களுடைய ராசி அதிபதி புத பகவான் நீச்ச கதியிலே இருப்பது பாதகமான பலன்களை கொடுத்தாலும் கூடுதலாக உச்சம் பெற்ற சுக்கிரனோடு ராசி அதிபதி இணைந்திருப்பது, உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய பார்வையிலே உங்கள் ராசி இருப்பது என்பதெல்லாம் நன்மைகளையே கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் அமைகிறது. தொடர்ச்சியாக நாராயணர் வழிபாடு, லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு உங்களுக்கு முக்கியமாக பெருத்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக அமைகிறது. சிறு வயதில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு உரிய உபசார பொருட்கள், பாடசாலை பொருட்கள் முதலியவற்றை தானமாக வழங்குவது உங்கள் ராசிக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக அமைகிறது. நாம் வழக்கமாக மீடியாக்களிலே பார்க்கக்கூடிய பொதுவான ராசி பலன்கள், பொதுவான ராசிகளினுடைய பலாபலன்கள் பொதுவானவை. யாராக இருந்தாலும் முடிந்தவரை உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்குரிய முக்கியத்துவத்தை கொடுப்பதும் கூடுதல் பலனாக அமையக்கூடும். ஆகையினாலே உங்களுக்குரிய தனிப்பட்ட ஜாதகங்களின் நன்மை தீமைகள் ஆராய்ச்சி செய்வ செய்து கொள்வதற்கு, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் சம்பந்தமான தெளிவுகளை பெற்றுக் கொள்வதற்கு நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார் ஆகிய நான் பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம் மூலமாக உங்களுக்குரிய பலாபலன்களை வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி துல்லியமாக கைகளின் மூலமாக கணித்து புத்தகமாக வெளியிட்டு உங்களுக்கு அதற்குரிய பலாபலன்களை தெரிவித்து வருகிறேன். தேவையானோர் இந்த திரையிலே காணக்கூடிய தொலைபேசி இலக்கம் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலாபலன்களை நுணுக்கமாக அறிந்து கொள்ளலாம். வேல் பிராண்ட் எனும் பேரிலே நூறு சதவீதம் இயற்கையான முறையிலே எந்த விதமான கலப்படங்களும் இன்றி, எந்த விதமான எரிச்சல்களும் இன்றி தூய்மையான சுகந்த வாசத்தை நாம் உணரக்கூடிய கப் சாம்பிராணிகள் மற்றும் கற்பூரங்கள் தயாரித்து விநியோகித்து வருகிறார்கள் ஆதிரன் நிறுவனத்தினர். தனிப்பட்ட அனுபவத்தின் மூலமாக இதை பயன்படுத்துபவர்கள் புதுவிதமான அனுபவங்களை உணர்வதாக தங்கள் அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இந்த வேல் பிராண்ட் கப் சாம்பிராணிகளையும் வேல் பிராண்ட் கற்பூரங்களையும் பாவித்து நல்ல அனுபவங்களை உணர்ந்ததாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எல்லோரும் வாங்கக்கூடிய விலையில் அருகிலுள்ள எல்லா கடைகளிலுமே வேல் பிராண்ட் கற்பூரங்கள், வேல் பிராண்ட் கப் சாம்பிராணிகள் நமக்கு கிடைக்கிறது. வாங்கி நம்முடைய பூஜைகளை இன்னும் இன்னும் தூய்மையாகவும் புனிதமாகவும் மேற்கொள்வோம். கடைகளிலே வேல் பிராண்ட் கற்பூரம் என்று, வேல் பிராண்ட் கப் சாம்பிராணி என்று கேட்டு வாங்குவோம். துலா ராசியிலே பிறந்த அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆறாம் இடத்திலே உச்சமாகி இருப்பது என்பது உங்களுக்கு கடன், நோய், எதிரி போன்ற பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாகவே செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய வாய்ப்புள்ளது. இதிலே எட்டாம் வீட்டு குரு பகவான், ஆறாம் வீட்டு சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகத்திலே இருப்பது இந்த கெடுபலன்களை கொஞ்சம் குறைக்கக்கூடிய தன்மையிலே இருந்தாலும் அவதானமாக இருக்க வேண்டிய காலம். உங்களுக்கு எட்டில் குரு என்பது பாதகமான செயல்களை குறிப்பிட்டாலும் வெளிநாட்டு வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தி தருகிறது. இந்த எட்டில் குரு என்ற ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தட்சணாமூர்த்தி வழிபாடுகளை சிறப்பாக செய்யும் போது இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். விருச்சிக ராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் நீச்ச கதியில் இருப்பது இந்த தற்காலிகமாக செவ்வாய் நீச்சத்திலிருந்து விடுபடும் வரை உங்கள் முன்னேற்றத்திற்கு சற்று தடையாகவே இருக்கும். இந்த முன்னேற்ற தடைகளை நீக்கிக் கொள்வதற்கு முருகப்பெருமான் வழிபாடுகள் உங்களுக்கு பெருமளவில் உதவும். குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதினாலே இது போன்ற கெடுபலன்களை குறைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். ஐந்தாம் வீட்டிலே நான்கு கிரக சேர்க்கை என்பது அவ்வளவு விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இல்லை. அர்த்தாஷ்டம சனி தோஷம் உங்களுக்கு தொடர்கிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே அர்த்தாஷ்டம சனி தோஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தொடர்கிறது. அதற்குரிய வழிபாடுகளை சரியான முறையில் சிறந்த முறையில் மேற்கொண்டு இந்த பாதகமான பலன்களில் இருந்து விடுபடலாம்.
தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் ஆறாம் வீட்டிலே இருப்பது நன்மையான பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் இல்லை. ஆறாம் வீட்டிலே குரு பகவான், ராசி அதிபதி குரு பகவான் ஆறாம் வீட்டிலே இருக்கும் போது கடன், நோய், எதிரி போன்ற பிரச்சனைகளை கூடுதலாக சந்திக்க வேண்டிய காலமாக இது அமைகிறது. இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வருகின்ற மே மாசத்தோடு நிறைவேறக்கூடியதாக அமையும். அதுவரை இந்த கடன், நோய், எதிரி போன்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. தட்சணாமூர்த்தியினுடைய வழிபாடுகளை தொடர்ச்சியாகவும் சிறப்பாகவும் செய்து வரும்போது கடலையை தானமாக கொடுக்க போ கடலையை தானமாக கொடுக்கும் போதும் இந்த கெடுபலன்களிலிருந்து உங்களை குறைத்துக் கொள்ளலாம். அதோடு சேர்த்து மஞ்சள் நிற வஸ்திரங்களை ஆலயங்களுக்கும் ஏழைகளுக்கும் தானமாக கொடுக்கும் போதும் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கும். மகர ராசியிலே பிறந்த அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராசி அதிபதி சனி பகவானின் சஞ்சாரம். பாத சனி சஞ்சாரம் சில கெடுபலன்களை செய்தாலும் ராசி அதிபதி என்ற ரீதியிலே அவர் பாதசனியை விட்டு விலகும் போது உங்களுக்கு நன்மைகளை அதிகமாக செய்துவிட்டே விலகுவார். நீங்கள் சனி பகவானுடைய வழிபாட்டை குறைக்க கூடாது. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிப்பெயர்ச்சி வரையிலே உங்களுடைய சனீஸ்வர வழிபாடு, நாராயண வழிபாடுகளை தொடர்ச்சியாக செய்வது அவசியம். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் நீச்சமாக இருப்பது குடும்பத்திலே சில மனக்கசப்புகளை உருவாக்கக்கூடிய விஷயமாக அமையலாம். வைரவர் வழிபாடுகளை செய்வதன் மூலமாக குடும்ப முன்னேற்றங்களை மேம்படுத்திக் கொள்ள முடியும். கும்பராசியிலே பிறந்த அன்பர்களே, சில குழப்பங்கள் உங்கள் ராசிக்கு இருக்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து சனி பகவான் பெயர்ச்சியாகிவிட்டார் என்று சிலர் கூறினாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் மாதம் வரையில் உங்கள் கும்பராசியிலேதான் சஞ்சாரம் செய்கிறார். அதில் எந்த விதமான மாற்றங்களும் குழப்பங்களும் கிடையாது. ஜென்ம சனி தோஷம் என்ற விஷயம் கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் மாசம் வரையிலே தொடர்கிறது. உங்களுடைய ராசியிலேதான் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்ற ரீதியிலே சனி பகவான் உங்களுக்கு பெருமளவிலே கெடுதல்கள் செய்ய மாட்டார் என்றாலும் அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையிலே இதன் பலாபலன்கள் கூடலாம், குறையலாம். ஆகையினாலே சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடுகளையும் பைரவ பெருமான் வழிபாடுகளையும் நாராயணர் வழிபாடுகளையும் இயன்றவரை செய்து வாருங்கள். சுவாமி வழிபாடுகள் என்பதை விட கால் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் என்பது உங்களுக்கு இன்னும் இன்னும் நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய விஷயமாக அமையும். மீனராசியிலே பிறந்த அன்பர்களே, உங்களுடைய ராசியிலே நான்கு கிரக சஞ்சாரங்கள் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. சூரியன், சுக்கிரன், புதன், ராகு என்ற நான்கு கிரக சேர்க்கை நன்மைகளை செய்யக்கூடிய வகையிலே அமையவில்லை.
மேலும் பனிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் சில விரயங்களை உங்களுக்கு செய்வார். ஆனாலும் சனீஸ்வர வழிபாடுகளை நீங்கள் மனபக்தியோடு செய்யும் போது அந்த விரயங்கள் உங்களுக்கு சுப விரயங்களாக, அந்த விரயங்களின் மூலமாக நல்ல ஆதாயங்களையும் நல்ல லாபங்களையும் நல்ல எதிர்காலத்தையும் அமைத்துக் கொள்ள கூடிய வகையிலே சனீஸ்வர பகவான் அந்த விஷயங்களை உங்களுக்கு சீர்படுத்தி கொடுப்பார். விரய சனி காலங்களிலே வீண் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நாராயணர் வழிபாடுகள் அதிலிருந்து உங்களை காக்கக்கூடிய விஷயமாக அமையும். மூன்றில் குரு என்பது நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில் இல்லாத பட்சத்தால் தட்சணாமூர்த்திக்குரிய வழிபாடுகளும் வியாழ வழிபாடுகளையும் தொடர்ச்சியாக செய்து வர வேண்டியது அவசியம். உங்களுக்குரிய தனிப்பட்ட ஜாதகங்களின் நன்மை தீமைகள் ஆராய்ச்சி செய்து கொள்வதற்கு, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் சம்பந்தமான தெளிவுகளை பெற்றுக் கொள்வதற்கு நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார் ஆகிய நான் பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம் மூலமாக உங்களுக்குரிய பலாபலன்களை வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி துல்லியமாக கைகளின் மூலமாக கணித்து புத்தகமாக வெளியிட்டு உங்களுக்கு அதற்குரிய பலாபலன்களை தெரிவித்து வருகிறேன். தேவையானோர் இந்த திரையிலே காணக்கூடிய தொலைபேசி இலக்கம் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலாபலன்களை நுணுக்கமாக அறிந்து கொள்ளலாம். வேல் பிராண்ட் எனும் பேரிலே நூறு சதவீதம் இயற்கையான முறையிலே எந்த விதமான கலப்படங்களும் இன்றி, எந்த விதமான எரிச்சல்களும் இன்றி தூய்மையான சுகந்த வாசத்தை நாம் உணரக்கூடிய கப் சாம்பிராணிகள் மற்றும் கற்பூரங்கள் தயாரித்து விநியோகித்து வருகிறார்கள் ஆதிரன் நிறுவனத்தினர். தனிப்பட்ட அனுபவத்தின் மூலமாக இதை பயன்படுத்துபவர்கள் புதுவிதமான அனுபவங்களை உணர்வதாக தங்கள் அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இந்த வேல் பிராண்ட் கப் சாம்பிராணிகளையும் வேல் பிராண்ட் கற்பூரங்களையும் பாவித்து நல்ல அனுபவங்களை உணர்ந்ததாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எல்லோரும் வாங்கக்கூடிய விலையில் அருகிலுள்ள எல்லா கடைகளிலுமே வேல் பிராண்ட் கற்பூரங்கள், வேல் பிராண்ட் கப் சாம்பிராணிகள் நமக்கு கிடைக்கிறது. வாங்கி நம்முடைய பூஜைகளை இன்னும் இன்னும் தூய்மையாகவும் புனிதமாகவும் மேற்கொள்வோம். கடைகளிலே வேல் பிராண்ட் கற்பூரம் என்று, வேல் பிராண்ட் கப் சாம்பிராணி என்று கேட்டு வாங்குவோம்.
வேல்.